அதுல மிகப்பெரிய உதாரணம் என்னன்னா அண்ணல் அம்பேத்கருடைய திருவுருவ படம். இன்னைக்கு அங்க மைய மண்டபத்தில் அவருடைய திருவுருவ படம் இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் தலைவர் வைகோ அவர்கள் தான். இது ரெக்கார்டில் இருக்காங்க. நாற்பது சுதந்திரம் வாங்கி நாற்பது வருஷமா வந்து அந்த அவருடைய படம் இல்லை. அப்போ அதுக்கு அன்னைக்கு அந்த படம் இருக்குன்னு தலைவர் வைகோ. இது மாதிரி பல விஷயங்கள். மே தினம் மே தினம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டிக்ளேர்டு ஹாலிடே இன்னைக்கு india ஃபுல்லா. அதுக்கு காரணம் யாருன்னா அது என்ன நிறைய பேர் நினைப்பாங்க மேடேனா தொழிலாளர் தினமா, அப்போ அது பொது உடைமை இயக்கங்கள் தான் யாரா வந்து அது முயற்சி எடுத்து எடுத்து அதை கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது தலைவர் வைகோ தான் இன்னைக்கு மேடே ஃபுல்லா india ஃபுல்லா விடுமுறைனால அது வைகோனால வந்ததுதான். எங்களுடைய மாநாடு பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் மாநாடு வந்து வருஷம் வருஷம் நாங்கள் நடத்துறோம். இந்த வருஷம் நாங்கள் செப்டம்பர் பதினைஞ்சு அங்க திருச்சியில தமிழ்நாடே வியக்கும் வண்ணம் நாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடை நாங்கள் நடத்துறோம். லட்சக்கணக்கில் அங்க எங்களுடைய இயக்கத்தோழர்கள் குடும்பத்தோட வந்து கலந்துக்க சொல்றோம் நாங்க.
சார், மதிமுகவில்
மதிமுக பொதுச் செயலர் மீதும் உங்கள் மீதும் வந்து துணை பொதுச் செயலர் மல்லை சத்யா வந்து பல விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. அதுக்கான பதில் என்ன?
அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வேற உண்ணாவிரதம் அறிவிச்சிருக்காரு.
இது அதாவது உண்ணாவிரதம் இருக்க போறாருங்களா?
உட்கட்சி ஜனநாயகம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
உண்ணாவிரதம் இருக்கிறார்.
உண்ணாவிரதம் பொறுத்த வரைக்கும் என்னன்னா உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் நல்ல விஷயம். அதனால தயவுசெய்து இருக்க சொல்லுங்க, ஒரு நாள் இருக்க சொல்லுங்க. எங்களுடைய வாழ்த்துக்கள். சமீபத்தில் என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு பேட்டி ஒரு முக்கியமான புதிய தலைமுறை தான் இப்போ அங்கே வந்திருக்காங்களா, ஸோ அவங்ககிட்டயும் நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அந்த இன்டர்வியூல வந்து விரிவாக நான் சொல்லியிருந்தேன். குற்றச்சாட்டுகளுக்கு உண்டான பதில்களை கொடுத்திருந்தேன் நான். அதுக்கப்புறம் எங்களுடைய இயக்கத்துடைய துணை பொதுச் செயலாளர்கள் பல்வேறு அவங்க காணொலி காணொலி மூலியமாகவும் சரி, இந்த பல்வேறு பிரஸ் மீட்லையும் சரி, அவங்க அதுக்குண்டான அவருடைய குற்றச்சாட்டுக்கு உண்டான உண்டான பதில்களை நாங்கள் கொடுத்திருக்கிறாங்க. தலைவரும் பேசியிருக்கிறார். அதை நாங்கள் கடந்து போகணும்னு சொல்றோம். நாங்கள் அவருடைய குற்றச்சாட்டு பதில் சொல்லிட்டு எல்லா குற்றச்சாட்டுக்குண்டான பதில்கள் என்னுடைய நானே விளக்கம் கொடுத்திருக்கிறேன் நான். ஆனா இதை கடந்து, ஏன்னா ஒவ்வொரு இயக்கத்திலையும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இப்ப மதிமுக இந்த பிரச்சனை இருக்கா, அப்ப வேற எந்த கட்சியில இல்லையா? திமுக, அதிமுக, காங்கிரஸ் எல்லா இயக்கங்கள்லயும் ஒரு கருத்து தலைமை தலைமையோட ஒரு ஒரு மோதலுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். அது அந்த கருத்து வேறுபாடுகள் பொறுத்த வரைக்கும் சில சமயம் சமரசம் ஆயிரும். சில நேரங்கள் பொறுத்த வரைக்கும் அது அந்த அந்த தோழர் பொறுத்த வரைக்கும் தலைமையை விமர்சனம் பண்ணி வெளியே பொது வழிக்கு கொண்டு வரும்போது அது வந்து அது தவிர்க்க முடியாத சொல்லுவோம். ஒரு ஜனநாயக ஒரு நாட்டில் ஜனநாயக ஒரு இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இந்த மாதிரி கருத்து வேறுபாடு இயற்கை தான். இந்த இயக்கத்துடைய தலைவர் வைகோ தான். இன்னைக்கு எந்த நிகழ்வா இருந்தாலும் சரி, எந்த முடிவா இருந்தாலும் சரி, தலைவர் வைகோடைய முடிவு தான். நான் பொறுத்த வரைக்கும் நீங்க நானே பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், நான் அரசியல் கத்துக்குட்டின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த நபர் சொல்றதை வச்சு அது கிடையாது.